வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இந்த பதிவானது புரட்டாசி மாதத்தில் நிகழும் ஸ்ரார்த்த திதியானது திதித்வயம், அதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய பதிவு. ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஸ்ரார்த்த திதி திதித்வயம் அன்றைய தினத்தில் கடைபிடித்து தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் திதித்வயம் பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 18/6/5126 நாள், 04/10/2025 சனிக்கிழமை. இது புரட்டாசி மாதம். ஆனால் ஸ்ரார்த்த திதிக்கு மட்டும் ஐப்பசி மாதமாக கணக்கில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த ஸ்ரார்த்த திதியானது சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம் துவாதசி மற்றும் திரையோதசியாம் திரையோதசி திதி, திதித்வயம்னு பேர். இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி மற்றும் திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் செய்ய வேண்டும். ஏனெனில் திரையோதசி திதியானது மறுநாள் பிற்பகல் 1:23 வரை தான் இருக்கின்றது.
ஆகவே தங்களது குடும்பத்தில் ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசி திதியில் இறந்தவர்களுக்கு தாங்கள் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதுர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை அன்றைய தினத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் ஸ்ரார்த்த திதியானது அன்றைய தினத்தில் சூரிய பகவான் நமது கண்களுக்கு தெரியும் நேரத்திலிருந்து 22 நாழிகை இருக்க வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அந்த திதியில் இறந்தவர்களுக்கு அன்றைய தினம் இந்த பித்ருகர்மாவை வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடாது என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.